கொஞ்சம்
வரலையே எப்படியும்.
வரலன்னா
டேய் இரு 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 இரு, அது என்னுடைய வேலை, நான் பார்த்துக்கொள்கிறேன்.
வந்துருச்சே.
நான் இவ்வளோ நேரம் அப்போ லைவே போடாமல் தான் அப்போ எதில் போய் போடணும்? கிட்டத்தட்ட இவன் சேட்டைகள் அத்தனையும் முடிஞ்சே போச்சு.
சரிதான்.
எது போடணும் இன்னும் நான் சரியாக கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி டாபிக் மாற்ற, இது ஃபஸ்ட்டில் லைவை ஒழுங்காக கற்றுக்கிறேன், அப்புறம் டாபிக் போட கற்றுக்கிறேன்.
இது இப்போ லைவ் ஓடிட்டு இருக்கு.
சரிதான். ஆ சாரி சாரி. டே அடே, இதுக்கு நான் ஃபஸ்ட்டில் என்ன சொல்கிறேன், ஸ்ரீயை ஃபஸ்ட்டில் சாப்பிட வச்சிடணும், அதுக்கப்புறம் தான் இவனுக்கு கொடுக்கணும்.
ம் ஆ சரி, அதே தான்.
ஃபஸ்ட்டில் இவன் சாப்பிட்டுட்டு வந்து டே அது எம்டி கவரை காட்டிட்டு போயா சாமி.
இதை அடிச்சு நவுத்தி.
அதுதான் நடக்குது. ஸ்ரீ அடுத்து அவன் சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணான். டேய் இப்போ அவன் அண்ணன் பழம் சொன்னே.
இந்த சில்லியை போட்டோம்னா ஜில்லியை மட்டும் சாப்பிட்டு கால் பண்ணிட்டு கிளம்பி உட்காந்து
ஏய் Joe, இங்க பாரு, இப்போ நீ சாப்பிடவே. டேய் பாரு, இங்க வா.
அம்மா வாங்கிட்டு அவர் வச்சு பிரியாணி.
டேய் டேய் பாரு, உன் பிரியாணி வெந்துட்டே இருக்குது. போதுமா சாமி, ஸ்கூல் போறியா? சாப்பாடு போட்டு தரவா? தலை சாமி. Okay done.
Special
நல்லா 5 ரூபா காலேஜுக்கே 5 ரூபா. எல்லாம் திடீர்னு எடுத்துட்டு வந்து உண்டி
அப்படியா?
அந்த உண்டியை எடுத்துக்கலாம். ஹலோ சார், எங்கேயா சாப்பிட்ட இடத்தெல்லாம் போய் செக் பண்ணிட்டு வரோம்னு நினைக்கிறேன்.
ஓகே தானே? ஆமாம் ஆமாம்,
சரி ஷேட் அங்கே மடிச்சு வச்சிருக்கேன் போய்.
ஏம்மா என்னாச்சு?
என்ன டே கதை, உனக்கு வேகுது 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 வேகுது, காலைல தொப்பை பசிக்குது நடந்து நடந்து.
நெட்டு சரியில்லையா? ஆமாம், இது கிடைக்கல அது கிடைக்கலன்னு தெரியல ஏதோ.
தெரியல எனக்கு நெட்டே சரியா கிடைக்கல.
ஆ இல்லை சார்.
டேய் Joe, முக்கியம் சொல்றாரு. இல்ல இப்ப இந்த சும்மா நானே அரை மணி நேரம் வேஸ்ட் ஆக்கிட்டேன்ல. லைவ் போட்டேன், அது நான் போட தெரியாம போட்டேன்.
அவ்வளோதானே, நாளைக்கு பார்த்துக்கலாம் விடுங்க.
உங்க Joe இங்க வாடா. அவனுக்கு இன்னும் ஏதாவது இருக்குமா? காலையில நான் சொல்றேன் பிரியாணி ரெடி ஆகுதுடான்ட்டு. நீங்க லைவ் போடுறது எங்களுக்கு தெரியுதா? என்னென்ன பண்ணி இருக்கிறது அவனுக்கு அங்க வச்சோம்ல, அங்க போயிட்டு இன்னும் ஏதாவது மிச்சம் மீதி இருக்கான்னு பாக்குறான் அவன்.
ஆமாப்பா. பாவம் பாவம் பாவம்.
காலெல்லாம் அழுக்கு. யாராவது உன்னை குளி ஆமா தட்டு ஏன் இருக்கு? தட்டு எங்க? ரைட்டு கிளம்பிட்டான் அண்ணன். சார் எங்க போ இந்த அழுக்கு முடியோட அங்க என்ன இருக்கு? அடேய் அவன் அவசரத்துல சாப்பிட்டு விட்டுருவான் போல இருக்கப்ப. இவன் சாப்பிட்டு ஏஞ்ச பிறகு அங்க என்ன இருக்குன்னு போய் செக் பண்ணிட்டு இருக்கான் அவன்.
ஆ, கரெக்ட், அதேதான்.
மென்னு சாப்பிட மாட்டான்றான். எவ்வளவு பெருசு கொடுத்தாலும் டபுக்குன்னு முடிக்க கொடுத்தா கொஞ்ச நேரம் லேட்டா சாப்பிடுவான் போல. டேய், என்ன டேய் Joe. ஐயோ. பாசம் பாருங்க, கொஞ்சிக்குதுங்க. இந்த எல்லாம் நீ தான் செய்யணும்னு நினைச்சு கூடாது.
என்ன வேலை பார்க்கணும்?
தலை சீவி விட்டு
அது சும்மா.
ஜோபுமா, உனக்கு ஒரு பேக் மாட்டி விடலாமா?
ம்.
இல்ல அது நான் ரொம்ப இருக்கு.
ஆமா.
பிரியாணி வேலை முடிஞ்சு போச்சு.
Okay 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 okay.
Hello. அடே, அண்ணன் கரெக்டாண்டா? என்னவோ பைப்புல காலைல
ஆ,
அப்புறம் கிச்சன் உள்ள போய் நிக்கிறாரு இப்போ.
Okay okay okay.
இன்னும் வேகத்துல ஓடியார. நான் கூப்பிட்டேன்னா இல்லையா?
எட்டாம்.
மீட்டிங்காகவா?
மாநாட்டுக்கு ஆள் வருமா?
ஏ அப்பே, கட்சி மாநாட்டுக்கு வருமாலாம் கேட்க கூடாது. இன்னும் 2 மாசத்துல நாங்க எல்லாரும் படையை காமிச்சாதான் ஒரு சீட்டாச்சும் நாங்க பிச்சை எடுக்க முடியும், 2 சீட்டாச்சும் பிச்சை எடுக்க முடியும். அது யாராதான் நம்மளுக்கு நடக்குது. ஏன் உண்மை நிலம் எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆமா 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 ஆமா
கூட்டத்தை மீட்டிங் போடுறதுக்கானுமே கூட்டத்தை காட்டுறது தானே.
ஆமா, கரெக்டு. கூட்டமாக காய்ச்சி சீட்டு வாங்கணும், பணம் வாங்கணும்.
அமௌண்ட் வாங்கணும். என்னப்பா அண்ணன் கிளம்பிட்டாரா? Joe இருங்கப்பா, நாங்கள் வேற கிச்சன் பக்கமும் வேற போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். என்னவோ வாசனை வருது, ஆனால் அம்மா எதுவும் கொடுக்க மாட்டேன்னுது.
சரிதான். எவ்வளோ நாள் தான் நம்ம பாரி வந்துடுறேன்னு அது
என்னப்பா? ஆமாம் ஆமாம்,
பெரிய நிறைய இது வச்சுருக்குது. ஹாஸ்பிட்டல்ல இருந்து என்னென்ன வச்சுருக்காங்க
எஸ்ஆர்எம் தானே?
அது தெரில. பாரி வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. அதில் தான்
எஸ்ஆர்எம் தான் நினைக்கிறேன். தெரில இப்போ எனக்கும் உண்மையாக தெரில. என்ன அந்த மெயின் கட்சிங்களை தெரிஞ்சாவே போதாதா? அவனுக்கு செல்லம் மனசே இல்லை செல்லம்.
என்னாச்சு அவனுக்கு? பத்தலையாமே
ஆ
இப்போ காலி ஆகி போச்சேடா. உனக்கு தான் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கே.
டேய் இன்னும் 10 நிமிஷம் இருடா, நான் சிம்மில் வச்சுட்டு வந்தேன். இப்போ
சரி சரி சரி, ஆகட்டும் ஆகட்டும், பொறுமையாக ஆகட்டும். சும்மா அலைய அலையட்டும்.
நான் மெத்தைக்கு வந்ததால சிம்மில் வச்சுட்டு வந்தேன்.
கொஞ்ச நேரத்தை அவன் பசி எடுக்காங்க கண்டிப்பாக.
வெயிலுப்பா இங்க. இருப்பா, உட்காரலாமா வேணாப்பா?
உட்காரலாமா?
உட்காரலாமா வேணாப்பா? எப்படி இங்கே தானே உட்காருவீங்க? சரி அண்ணன் கிளம்புறான்.
இல்லை, இந்த காலை வெயில் எங்களுக்கு செட் ஆகாது.
செட் ஆகல, நாங்கள் வேறு ஆக்டிவ் ஆகிட்டோம்.
ஆமாம்,
அப்புறம் இதெல்லாம் எங்கள் உடம்புக்கு தாங்காது. என்னப்பா சரிதானே? நம்ம உடம்புக்கு அதெல்லாம் தாங்காது தானே? திருப்பி இன்னைக்கு குளிக்க வைக்கணுமா? காலெல்லாம் அழுக்கா சொரிஞ்சுக்கோ நல்லா. பார்த்தேன் அழுக்கா இருக்கு.
வெளில போகணும்.
சாப்பிட்டு ஆனா எனக்கு
சரி சரி,
எங்க என்ன புள்ள வரல?
உள்ள போயிரு. பேக்கரி இன்னும் வெளில வரல.
ம்.
என்ன பாக்குற? அங்க சத்தம் கேட்டுச்சான், கேட்டு சத்தம். ஓகே, பாய். ஐயோ, சோட்டு பாய். இங்க பாரு.
இல்ல,
சோட்டு பாய்னு ஒன்னே ஓடியாண்டாரு. தெரியுது இவ.
சோட்டு பாய் உடனே.
பத்திரம்பா.
ஓரமா போங்க. கான்சன்ட்ரேஷன், கான்சன்ட்ரேஷன், கான்சன்ட்ரேஷன் முக்கியம்.
ஏன்பா கிளம்பும் போது கூட என் உசுரை வாங்குற? டேய் டேய், டேய், உன் ஃப்ரெண்டுங்க வரானுங்கடா, வரானுங்கடா. டேய், ரெண்டு பேர் போறானுங்கடா, போறானுங்கடா. ஏன் அப்பே அந்த கருப்பு நாயகடா இவனுக்கு அம்மா கோவம் வருது அப்ப.
ஏன் சொல்லு?
ஏன்?
அந்த நாய் இவனை பார்த்து பயப்படுது, கொம்புது. இந்த வெள்ளை நாய் உசுப்பேத்துறதுக்கே வரும். இன்னைக்கு வேணும்னு இவனை கொஞ்சம் தூரம் விட்டேன்.
சரி.
அப்புறம் ஓடி போச்சு, பயந்து போய். வேணும்னு உசுப்பேத்துறதுக்கே அது வந்து பண்ணும் பாரு. அதை நீ வீடியோ போடு ஒரு நாள், நான் காமிக்கிறேன். வெள்ளை நாய் பொன்னாண்டி வெள்ளை நாய்.
தலைவருக்கு வேலை முடிஞ்சிச்சுப்பா. அப்ப இளநீ மட்டும் வெட்டி கொடுப்பு.
ஆ சரி.
ஏ டிங்கிடுங்க டிங்கிடுங்க, அங்க என்ன விசில் சத்தம் வரல, புரியுதா? ஆ தேப்பே, அந்த அக்கா வருதான்னு தெரியலன்னா நானே வச்சு துடைக்கிறேன். எப்பப்பா வாங்கலடா, சிக்கருமா. Joe இன்னும் வரவே கூடாடா. மாத்தியே ஆகணும். எப்ப பார்த்தாலும் விசில் மாட்டேங்குது. ஓகே Joe, cut பண்ணிடலாம். உன் சேட்டை எல்லாம் சார் சார் சார், இந்த ஒராசல்ல தான் இருப்பீங்க. ஆமா ஆமா ஆமா. அதேதான் அதேதான். சட்டா அப்படியா ஜோப்பியா?